Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று எதை பற்றி பேச விளைகிறேன் என்று சொன்னால், இந்த கூட்டணியை குறித்து வதந்தி. உலகத்திலேயே ஆதாரம் இல்லாமல் கற்பனையா இவர் வருவாரா இவர் வரமாட்டாரா, இவர் கூட்டணியில வருமா வராதா என்று ஆருடம் சொல்லி இந்த பரம்பரையா வந்து கைரேகை பார்க்கறது ஆருடம் பார்க்கறது அதே வந்திருக்க தவிர ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுவது என்பது தமிழக ஊடகங்களில் பெரும்பாலும் கிடையாது. தனக்கு தெரிந்த வரையிலும் ஒன்றை சொல்வது, தெரியாதுன்னா தெரியாது என்று சொல்லுகின்ற ஒரு பண்பாடு, இன்டலெக்சுவல் ஹானஸ்டி, ஒரு அறிவியல் நேர்மை நம்ம ஆட்கள்கிட்ட ரொம்ப பேரும் கிடையாது. அது அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ வந்து எப்படின்னா, இந்த கூட்டணியை குறித்து எனது கருத்தை வந்து நம்ம நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ கரூருக்கு முன் கரூருக்கு பின் என்று பேசினோம், அது முடிந்து விட்டது. இப்போ அடுத்தது என்ன வந்துடுச்சு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கோட கூட்டணி உண்டா இல்லையா என்பது வந்துடுச்சு. இப்போ அது எப்படி ஆயிடுச்சுன்னா, இதுவரையிலும் எல்லாருமே அதை பெரிய ஜுஜுபி இல்லை, சும்மா கொசு மாதிரி தட்டிடுவோம், மூட்டை பூச்சி மாதிரி நசுக்கிடுவோம், அவருக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. அந்த காலத்தில் நான் குடந்தை ராமலிங்கத்தோட நிறைய இடத்துல போவேன். எனக்கு வந்து பள்ளி பருவத்திலிருந்து நெருங்கிய நண்பர் மயிலாடுதுறை எம்பி குடந்தை ராமலிங்கம். அவரோட ஹாண்டே பழைய எம்எல்ஏ ஹாஸ்டல் 601 தங்கியிருந்தேன். பிறகு வேலையை வாங்கிட்டுனா அப்புறம் போனேன். அவர் மேடையில் பேசும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, எம்ஜிஆருக்கு ஒரு சவால் விடுவார். அந்த கருப்பு கூலிங் கிளாஸ் கண்ணாடியை எடுத்து விட்டு, அந்த தொப்பிக்கை எடுத்து விட்டு நீ வா பார்ப்போம், நாம் நிற்போம் அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு கிளுகிழு போட்டுறதுக்கு வருவதை தவிர இதெல்லாம் ஒரு அரசியல் கிடையாது. இன்றைக்கு என்ன பேசணும் அப்படின்னு சொன்னா, கூட்டணினா எதன் அடிப்படையில் கூட்டணி? இப்போ பொலிட்டிக்கல் சைடில் மாண்டஸ்கியூ அப்படின்னு பிரெஞ்சு அரசியல் அறிஞர் என்ன சொன்னா, அவர் அடிப்படையில் தான் இப்போ இந்த டிவிஷன் 3 டிவிஷன் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு கவர்மெண்ட்டு எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி என்பது மாண்டஸ்கியூ அப்படின்று பிரெஞ்சு அரசியல் அறிஞருடைய ஆலோசனைப்படி தான் இந்த உலகத்தில் ஜனநாயகத்தில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் நடந்து கொண்டு இருக்குது. அந்த தான் அவரெல்லாம் இப்ப என்ன அவங்களுடைய நோக்கம் அப்படின்னா, எந்த கட்சியா இருந்தாலும் அரசியல் கட்சின்னு வந்துட்டா ஆட்சியை பிடிப்பதுதான், அதுதான் நோக்கம். அடுத்த ட்ரிப்பு பிடிச்சிக்குவோம், இப்போ பிடிச்சிக்குவோம் அப்படியெல்லாம் கிடையாது. களத்துல குறைஞ்சது தண்ணியில உதிச்சுட்டா நீந்து தான் ஆகணும், இல்லைன்னா உயிர் போயிடும். அப்படின்னா அந்த பார்ட்டியினுடைய ஆயுசு ஓவர், முடிஞ்சிடும். அதான் சொல்லும் போது என்னன்னா, falling is the part of cycling. Cycle ஓட்டணும் அப்படின்னா கீழே விழுந்து தான் ஆகணும், அப்படிதான் கற்றுக்கணும். இங்கே வந்து எப்படின்னா தியரியில படிச்சுட்டு சைக்கிள் ஓட்டிட முடியாது, சைக்கிள் ஓட்டி தான் ஆகணும், கார் ஓட்டி தான் ஆகணும். அதனால falling is a part of cycling, drowning is the part of swimming. தண்ணியில உளுந்து தான் நீச்சல் கற்றுக்கணும். தரையில தண்ணி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டோம், அது குடிகாரம் பண்ற வேலை. அந்த மாதிரி வாக்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா எடறி உண்டு விழுறதுங்கிறது குழந்தைக்கு இப்பதான் நட தெரியும், அதுக்கு தான் நட வண்டியெல்லாம் கொடுக்கறது. அப்போ வந்து stumbling is the part of walking, falling is the part of cycling, drowning is the part of swimming, stumbling is the part of walking அப்படின்னு. ஹுமாயூன் கூட என்னன்னா படியில தடி உளுந்து he tumbled like a tumbler and டைடுமா. படியில உருட்டி விட்டோம்னா டம்ளர் உருட்டுக்கிட்டு வந்து உழுவுற மாதிரி அவன் உளுந்து செத்தான். பாபருடைய மகன் ஹுமாயூன், ஹுமாயூன் மகன் தான் அக்பர். இது ஒரு புறம் இருக்கட்டும். அதுபோல இன்னைக்கு அரசியல்ல வந்து வந்துட்டோம் அப்படின்னா கூட்டணியில தான் இருந்தா தான் ஜெயிக்கும் அப்படின்னு வந்துடுச்சு. இப்ப அதுல என்ன ஒரு இது வந்துருச்சுன்னா, 2016 விஜயகாந்த் இருந்து ஓட்டை பிரிச்சு என்ன பண்ண, கலைஞர் இருக்கும் பொழுதே, ஜெயலலிதா இருக்கும் பொழுதே அவர் எதிர்கட்சியா வந்தார். கலைஞர் வந்து அப்ப நல்லா தான் ஆட்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவர் வந்து ஆட்சிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப இங்க என்னத்தை கவனிக்க வேண்டியதுன்னா, ஆட்சிக்கு ஏன் வரணும், ஆட்சியில வந்து ஏன் உட்காரணும் அப்படின்னா தங்க கொள்கையை கடைபிடித்து அதை செயல்படுத்துறதுக்கு தான். அதான் மோட்டோ. இப்போ வெவ்வேறு தலைவர் இருக்காங்க, கொடி இருக்கு, மேனிபெஸ்டோ இருக்கு. அப்ப கூட்டணின்னா எல்லாம் ஒண்ணுன்னு கிடையாது. அதுக்குதான் என்னன்னா காமன் மினிமம் ப்ரோக்ராம். அது யாராவது பேசுறாங்களான்னு பாருங்க, பேசல. எல்லாருமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலைஞரே கூட அவர் வந்து உலக தமிழ் மாநாடு, செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர்ல நடக்கும்போது என்ன குரல் அப்படின்னா, அந்த பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பாடங்களும் பாருங்க, சுசீலாவிலேருந்து பாலசுப்ரமணியம் எல்லாம் பாடியிருப்பாங்க, டிஎம்எஸ் எல்லாம். அதுல எப்போதும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது மாதிரி முடியும்.
சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னுட்டு. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். அதனால பிறவிங்கிறது ஈக்குவாலிட்டி. அது அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல கூட என்ன பண்ணுவோம்னா ஆல் are created equally. அந்த டாலர் நோட்ல பாத்தீங்கன்னா ஆல் are created ஈக்குவலின்னு தான் இருக்கும். இதுல இன்னொன்னு என்னன்னா, இதை தான் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சோசியல் ஈக்குவாலிட்டி, சோசியல் டெமோக்ரஸின்னு பேரு. All are equal before law அப்படிங்கிறது சட்டத்துக்கு முன்பு யாவரும் சமங்கிறது அந்த டெமோக்ரஸியோட பிரின்சிபல். அது ஜனநாயகத்துல ஒரு அடிப்படையான கொள்கை, ஃபண்டமெண்டல் பேசிக் கொள்கை என்ன? சட்டத்தின் முன்பு யாவரும் சமம். இது ஜஸ்டின்னு கிரீக் கிங்க கொண்டு வந்தது. அதுக்கு முன்ன அப்படி இல்லை, ஜாதிக்கு தகுந்தபடிதான் மதத்துக்கு தகுந்தபடிதான் சட்டம். சரியத்துனா முஸ்லீமுக்கு உண்டு, நமக்கு மனுன்னு இருந்தது. அப்புறம் தான் கிரிமினலாலாம் எல்லாருக்கும் ஒண்ணுதான்னு சொல்லி நமக்கு வந்து வில்லியம் ஜோன்ஸ் போன்றவர்கள் கொண்டு வந்தாங்க. இப்ப என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றதுல எக்கனாமிக்ஸா யாரும் பேசுறது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல பிஜேபியில இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, டிஎம்கேல இருந்து, ஏடிஎம்கேல இருந்து, தமிழக வெற்றி கழகத்தில இருந்து எல்லாம் ஒரே ஒற்றுமையா இருக்காங்க. ஏன்னா என்ன சொல்லுவேன்னா, திருக்குறளை இதை கோட் பண்றீங்க, எல்லாரையும் பிறப்புங்கிறது ஒண்ணுதான், எல்லாம் 10 மாதம் தான் சுமந்து பிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரைட்டு. இதுல பகுத்துண்டு பள்ளியூருக்கு ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலை. இன்னைக்கு என்னன்னா சோசியல் ஈக்குவாலிட்டி எல்லாத்தையும் விடுங்க, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எது இருக்கு நிக்குது தெரியுமா? எதுன்னா சோசியல் ரிஃபார்ம்ஸாலும் மெதுவாக தான் நடக்கும், உடனே நடந்துராது. சட்டம் போட்டா உடனே நடக்காது. இப்ப வேங்கவையில நடந்தது. ஏன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தான் will win the race. சமூக மாற்றம்லாம் உடனே கொண்டு வர முடியாது. கடவுள் இல்லைன்னு உடனே தன்னிவிட முடியாது. சனாதனம் ஒழிச்சிடுவோம்னா உடனே ஒழிச்சிட முடியாது. சட்டம் போடலாம், சட்டம் இருக்கும், பேப்பர்ல தான் இருக்கும், அது நடைமுறைப்படுத்துறது கஷ்டம். அப்ப இங்க பொருளாதாரத்துல உடனே செய்யலாம். காலை உணவு திட்டம்னா உடனே கொடுக்கலாம், உடனே அவங்க 1000 ரூபா கொடுக்கணும்னா உடனே கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து இப்ப கல்வி வந்து ஃப்ரீன்னா உடனே கொடுக்கலாம், இப்படி பஸ்ஸில் வந்து ஃப்ரீன்னு கொடுக்கலாம். இதெல்லாம் எக்கனாமிக் பேக்கேஜ், பொருளாதார சீர்திருத்தம் இதெல்லாம் செய்யலாம். சமூகத்திலேயோ பண்பாட்டிலேயோ மற்ற மாற்றங்களை அரசியல்லையோ நல்லா செய்யலாம். இப்ப ரிசர்வேஷன் தாழ்த்தப்பட்டவங்களுக்குன்னு சொன்னா உடனே கொடுத்துறோம். எந்த கட்டத்திலையும் ஒரு 500 பேர்ல 100 பேர் இருப்பாங்க. அப்ப பொருளாதாரத்தை பத்தி எந்த கட்சியும் பேசுறது இல்ல, அங்க கவனிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு பொருளாதார பேராசிரியர் என்ற முறையில இவர்கள் எதை விட்டு விட்டு பேசுகிறார்கள் அப்படிங்கிறதான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான்னு சொன்னா அடுத்து இந்த குரலை சொன்னோம், அது சோசியல் டெமோக்ரஸி. எக்கனாமிக் டெமோக்ரஸின்னா என்னன்னா, அங்க பொருளாதாரத்துல நீங்க 5 வீடுனா எனக்கு ஒரு 5 வீடு வேணும், நீங்க வந்து 4 பேர் வேலையில இருக்கீங்கன்னா நான் வேலையில இருக்கணும். அப்ப இங்க எக்கனாமிக் டெமோக்ரஸி வரணும், அதுதான் வந்து டெமோக்ராட்டிக் சோசியலிசம்னு அந்த சோரன் அவர் என்ன பண்ணாரு, அங்க உடனே கம்யூனிஸ்ட்னாங்க. அவரு நேர் சொன்னதான் சொன்னாரு, டெமோக்ராட்டிக் சோசியலிசம், அந்த வீட்டு வாடகை இல்லாம பண்ணணும், அவங்களுக்கு வந்து மினிமம் ப்ராஃபிட் இல்லாம மால்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஒட்டி தான் பார்த்தீங்கன்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை இவரு பேசும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, விஜய் வந்து பேசும்போது சில பொருளாதார சீர்திருத்தத்தை பத்தி சொன்னார். வீட்டுக்கு ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு வீடு இருக்கணும் அவசியம், பட்டதாரி வரணும் அப்படிங்கெல்லாம் சொன்னாரு. அப்ப அவங்க வந்து முதல்ல ஒரு ஆள் ஒரு பைக் இருக்கணும் வீட்டுல, ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கணும், அல்லது ஒரு ஸ்கூட்டர் இருக்கணும். அப்புறம் அவங்க கார் வாங்குற மாதிரி அவங்களுக்கு போகணும், அதற்கு தகுந்தபடி அவங்களுக்கு வந்து பட்டதாரியா இருக்கணும், ஒரு நிரந்தர வருமானம் மாதிரி இருக்கணும், அதுக்கு தகுந்தபடி கல்வியெல்லாம் சீர்திருத்தம்னு சொல்லி சில இதை கோடிட்டு காட்டிட்டார். கோடிட்டு காட்டிட்டு கடைசியில என்ன சொன்னார்னா, இதையெல்லாம் வந்து வருகின்ற எங்களுடைய தேர்தல் அறிக்கையில பொருளாதார அறிக்கையில விளக்கப்படும் அப்படின்னு சொன்னார். இங்க எப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு யாருக்கு எது தெரியும் தெரியாதுன்னு பப்ளிக் தெரியும். ஒரு பேராசிரியர், மேத்தமெட்டிக்ஸ் பேராசிரியர் அந்தாண்ட அக்கௌண்டன்சியில வர்றாரு, ஒரு கெமிஸ்ட்ரி வர்றாரு, ஒரு பிசிக்ஸ்ல வர்றாருன்னா அவர் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல அந்தந்த சப்ஜெக்ட் தெரியும். அப்ப இந்த மக்களுக்கு அனைத்தும் கொண்டுகிட்டு வரணும், கொண்டுட்டு வரணும் அப்படின்னா இங்க என்ன என்ன பிரச்சனைங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்க பவர் வந்து யாருக்கிட்ட இருக்கு பெரும்பாலும் அப்படின்னா மைய அரசு கிட்ட இருக்கு, மாநில அரசு அட்டு அவ்வளவு கிடையாது. இப்ப ஜிஎஸ்டி எல்லாம் கொண்டுகிட்டு வந்து ஆக்டோபஸ் மாதிரி 8 திசையிலையும் மைய அரசு நடுவண் அரசு தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறது. அது வாங்கி அது பிரிச்சு கொடுக்குது. இப்போ 18 விழுக்காடு ஜிஎஸ்டியில வாங்குறோம் அப்படின்னா 9% அவங்க எடுத்துக்குவாங்க, 9% ஸ்டேட்டு கொடுப்பாங்க. இப்போ அதுல எல்லாம் சில இதெல்லாம் செய்து இப்ப கூட எங்களுக்கு சரியா கொடுக்கல, நாங்க 1 ரூபா கொடுத்தோம்னா நீங்க 27 பைசா தான் கொடுக்குறீங்க, 30 பைசா தான் கொடுக்குறீங்க, யூபிக்கு அதிகமா தரீங்க, பீகாருக்கு கொடுக்குறீங்க. அப்படிங்கும் போது இப்ப மாநில கட்சிகள் கூட்டணி வைத்தாலும் இந்த எக்கனாமிக் பேக்கேஜ் இருக்குல்ல, மேனிபெஸ்டோ, தேர்தல் அறிக்கை, அது கவனமா கொடுக்கணும். இப்ப டிஎம்கேல சில இது சொல்லிட்டு செய்யல அப்படின்னாங்க. அதுல உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, அரசு ஊழியருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க மீண்டும் கொண்டு உயிர்ப்பித்து கொடுப்போம், அது செய்யவே இல்லை. நீங்க இபி பில்லு அப்படின்னா 2 மாசத்துக்கு தான் கொடுக்குறீங்க, 1 மாசத்துக்கு கொடுக்கணும். இப்படி நீங்க மேனிஃபெஸ்டோ செய்யவே இல்லை, நாங்க கேட்காத உங்களை யாரு செய்ய சொன்னாங்கிற மாதிரி எல்லாம் வந்துடுச்சு, விலைவாசி ஏறி போச்சு அப்படின்னு சொல்லி காலையில உணவு உங்களுக்கு எதுக்கு என்ன? அப்ப என்ன ஆயிடுது, சில அரசியல்வாதி என்ன சொன்னாங்க, இவ்வளவு காலம் கிடைச்சி அவங்க பிரேக்ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்னா பட்டினி, அதை பிரேக் பண்றதுக்கு கூட வருமானம் இல்லை, வீட்டுல இல்லை, வெளியில வந்து சாப்பிடுகின்ற ஒரு இழிநிலை வருது. அது மட்டும் கொள்கை குற்றம் ஏற்பட்டு விட்டது. தூய்மை பணியாளர்கள் பேர் மாத்தினீங்க முறவாசம் செய்யறவங்கள அவங்கள. ஆனா அவங்களுக்கு என்ன பண்ணான்னா தனியா ராம்கி கிட்ட குத்த விட்டு அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, குத்தையை விட்டுட்டீங்க. அப்படி விட்டுட்டு அந்த கம்பெனி செய்ய வேண்டிய வேலையை நீங்க கார்பரேஷன் மக்கள்கிட்ட வாங்கின வரி பணத்துல அவங்களுக்கு வந்து சாப்பாடு 3 பேர் போடுறீங்க. 3 ஷிஃப்ட்னா 3 ஷிஃப்ட் தொழிலாளர்களுக்கும் காலையில வர்றவங்க, மத்தியானம் வர்றாங்க, ஈவினிங் வர்றவங்களுக்கு கார்பரேட் செலவு நீ யாரு போடுறது? அப்ப இங்க நீங்க இந்த டெமோக்ராட்டிக் சோசியலிசங்கிறது போயிடுச்சு. அப்ப என்ன ஆயிடுதுன்னா, அது கூட இவரு சில பேர் சொன்னாங்க, இல்ல இந்த பரம்பரை தொழிலை ஒழிக்கணும்னு. இதெல்லாம் சமாளிபிகேஷன், இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இங்க என்ன கவனிக்க வேண்டி இருக்கு அப்படி என்றால், இந்த எக்கனாமிக் பேக்கேஜிங்கும் போது எக்ஸ்பர்ட்ஸை வச்சுதான் அக்ரிகல்ச்சர்ல யாரை வச்சுக்கிறது, இண்டஸ்ட்ரியில யாரை வச்சுக்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல யாரை வச்சுக்கிறது, மத்திய மாநில உறவுகள், இது கமிட்டி ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு அது செய்யும் போது இதுல வந்து செய்யக்கூடியதை சொல்லணும். அதை விஜய் சொன்னது வந்து ரொம்ப நல்லா சொன்னார். மர்ம யோகியில உள்ளதை ஒரு கொட்டை சொன்னாரு, கரிகாலன் எம்ஜிஆருடைய இது, அது ரொம்ப சரியானதுதான், அதை செயல்படுத்தணும். என்ன, இந்த கரிகாலன் குறி வைக்க மாட்டான், தவறிவிடும் என்றால் வந்து அந்த குறியை வைக்கிறத செய்ய மாட்டான், அதனால குறி வைத்தால் தவறாமல் அவன் செய்வான் அப்படிங்கிறது போல தன்னுடைய அரசியல் நோக்கத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னார். இப்ப இருக்கிற கூட்டணி என்பது பொருளாதாரத்தின் அடிப்படையில் காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்று வைத்துதான் கூட்டணி. அப்படி காமன் மினிமம் ப்ரோக்ராம் வைத்தால் யாரு பிஜேபி கூட கூட்டணி வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்னன்னு கேட்டா அந்தந்த கட்சி தனியா தான், எதுவும் செய்திட முடியாது. இப்ப டிஎம்கே இருக்கு, பிஜேபியோட கூட்டணி சேர முடியாதுன்னு எதுக்கு சொல்றாங்க? முஸ்லீம் ஓட்டு போயிடும், கிறிஸ்டியன் ஓட்டு போயிடும், தலித் ஓட்டு போயிடும் அப்படின்னு. பீகார்ல என்ன நடந்தது? நிதிஷ்குமார் அவர் ஒரு சோசலிஸ்ட், அவர் என்ன பண்ண, சந்திரபாபு நாயுடு கூட்டணியில இருந்தாரு. அவங்க என்ன செய்தாங்க அப்படின்னா, ஓவைசிய கூட்டணியில வச்சுக்கிட்டார் நிதிஷ். அதே மாதிரி பஸ்வான் அவருடைய பையனையும் வச்சுட்டார், சிராக் பஸ்வான் வச்சுக்கிட்டாரு. தலித் ஓட்டு முஸ்லீம் ஓட்டு வாங்கி அவர் ஜெயிச்சுட்டாரு. காங்கிரஸ் படு தோல்வி, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போஸ்ட்ல இது பண்ணின்னு அவங்க ரொம்ப குறைச்சலாக தான் ஜெயிக்க முடிஞ்சு. அதனால இங்க வந்து எப்படின்னா, கூட்டணியில இவன் வேணும் வேண்டான்னெல்லாம் கிடையாது. மேனிஃபெஸ்டோ வச்சுட்டு அந்த மேனிஃபெஸ்டோ படி நின்று வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சு செய்யணுமே தவிர, அப்புறம் பார்ப்போம், அடுத்த தேர்தலில் பார்ப்போம்னா எல்லாமே மாறிடும். நாளை நமதோ நாளை நமதோ, அதனால திரும்ப முடியாது. இந்த 26ல குறிவைத்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது எல்லாருடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்கு அடிப்படை மேனிஃபெஸ்டோ, பொருளாதார அறிக்கை, தேர்தல் அறிக்கை நடைமுறைக்கு கொண்டு வர மாதிரி இருக்கணும். அது வந்து ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு எப்படி குறைக்க முடியும், எப்படி வந்து உற்பத்தியை பெருக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 10 லட்சம் கோடிக்கு கடன் போயிடுச்சு. பிஜேபி, அதாவது இவர் ஏடிஎம்கே பெரியும் போது 4.5 லட்சம் கோடி இருந்தது. இன்னைக்கு 10 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி வந்து என்னன்னு கடனே கட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல இருக்கு. எல்லாத்தையும் கடன் கட்டு எக்ஸ்பர்ட்ஸ் இல்லாமல் இந்த அரசியல்வாதிகளால் அரசு நடத்த முடியாது. அது தோல்வி முடியும். மக்கள் திரும்பவும் ஏமாற்றப்படுவார்கள். அதுக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம்லையும் அந்த பொருளாதார அறிக்கையிலையும் தங்களுடைய என்ன முடியும் என்ன முடியாது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.